Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டிற்கான ராசி பலன் தான் ஒவ்வொன்றாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அதன் வடிவில் வந்துட்டு இந்த பதிவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வரக்கூடிய புத்தாண்டில் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்துட்டு இந்த மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமே வந்து வேலையில் சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஸோ கட்டாயம் வந்து வேலை பார்க்குற இடத்துல மிக கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். இல்லைன்னா வந்து உங்களுக்கு வேலை மிகப்பெரிய ஒரு பிரச்சனைங்கிறது கட்டாயம் வரும். அடுத்தபடியாக பார்த்தோன்னா திருமண வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கட்டாயம் திருமண யோகம் அப்படிங்கிறது மே மாதத்துக்குள்ளேயே செட் ஆகக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு தருது. ஸோ அதற்குள்ளே இப்போ வரன் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா மே மாதத்துக்குள்ளேயே வந்து திருமண தேதி கூட குறிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைச்சிரும். அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஒரு கலவையான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது. எதனாலனா உடல் ஆரோக்கியத்தில் இதயம், நுரையீரல் சம்மந்தப்பட்ட பகுதிகளில் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படுத்தும். ஸோ அதனால் மே மாதம் வரைக்குமே மிக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய டைம் பீரியட் அது. சாதாரணமாக ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் தெரிஞ்சால் கூட நீங்கள் உடனே போய் டாக்டரை கன்சல்ட் பண்ண வேண்டியது அவசியம். ஏற்கனவே வந்து ஏழரை சனியினால் படாத பாடு பட்டு முடிச்சிட்டிங்க. ஸோ உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது நான்காம் இடத்துல வந்து சனி பகவான் வந்து பெயர்ச்சியாக இருக்கிறார். ஸோ இது வந்து என்ன செய்யும், உங்களுடைய தாயாரோட உடல்நிலையை வந்து பாதிக்கும். ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூட்டு எலும்பு சம்பந்தப்பட்ட வலிகள் அப்படிங்கிறது ஆரம்பமாகும். சனிக்கிழமையில வந்துட்டு கட்டாயம் அறுபது வயதுக்கு மேல இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு உங்களால் முடிந்த ஆடை அல்லது உணவு தானத்தை வந்து கொடுங்க. ஸோ உங்களுடைய தாயாருடைய கையால் கொடுத்தீங்கன்னா மிக சிறப்பான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். உணவுமே ஆகட்டும் உங்களால் நேரத்துக்கு நேரம் சாப்பிட முடியாமல் போகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உணவு விஷயத்தில் கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது நல்லது. இல்லைன்னா வந்து வயிறு உபாதைகள், கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அடுத்தபடியாக பார்த்தோன்னா யார் யாரெல்லாம் வந்து போட்டித் தேர்வுக்காக முயற்சி செய்கிறீங்க, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ, கட்டாயம் இந்த ஆண்டு வரக்கூடிய ஆண்டில் வந்து சாதகமான ஒரு பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ மேலும் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கிறதுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமை நாளும் சுப்பிரமணியர் சுவாமியுடைய ஆலயத்துக்கு போயிட்டு தரிசனம் செஞ்சுட்டு அர்ச்சனை தீபதுபார்தனெல்லாம் பார்த்துட்டு வாங்க. கட்டாயம் வந்து உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நிவர்த்தி கிடைக்கும். ஸோ இந்த பதிவு இதோட முடிஞ்சது. மீண்டும் மற்றொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.